Hello friends, welcome to Abikutti YouTube channel. நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது buymote. இது ஒரு இ காமர்ஸ் ஆப். இந்த ஆப் மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப்படும் பால், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருள்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த buymote app link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா,
கேரட் மாதுளை ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேரட் மாதுளை ஜூஸ் செய்கிறதுக்கு ஒரு கேரட் ஒரு மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். கேரட்டை தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். மாதுளம்பழத்தையும் தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்க விதையை எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கேரட்டை கட் பண்ணி வச்சாச்சு, மாதுளம்பழத்தை உரிச்சு வச்சாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் கேரட்டு மாதுளம்பழம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தேவையான இஞ்சி எலுமிச்சம்பழம் சாறு கூட நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம் சுகரும் போட்டுக்கலாம். நான் சுகரும் போடலை, சுகர் போடாமல் தான் நான் அடித்து குடிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா சுகர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். கேரட்டையும் மாதுளம்பழத்தையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை பால் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கேரட்டு மாதுளை ஜூஸ் ரெடி. இதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே விழுகும். நம்ம அப்படியும் ஜூஸ் வேணுன்னா நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி விருப்பமாக இருந்தால், இல்லைன்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம குடிச்சிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன். கேரட் மாதுளை ஜூஸ் ரெடி. இப்போ நம்ம இதை வேறு டம்ளரில் மாற்றிக்கலாம். ஒரு டம்ளரில் கேரட் மாதுளை ஜூஸை ஊற்றிக்கலாம். நான் பண்ணது ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு மாதுளம்பழமும் ஒரு கேரட்டும் ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். கேரட் மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி. கேரட்டும் மாதுளம்பழமும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கேரட்டில் vitamin A, C, B three, K மினரல்கள் அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்குது. கேரட் கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கே, கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், கால்சியம், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ரத்த சோகை இருக்கிறவங்க மாதுளம்பழம் டெய்லி ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லது. கேரட் மாதுளம்பழம் ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.